வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ, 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 ஓம் சரவண பவ.
அந்த வியட்நாம் வீடு சுந்தரம்ன்றவரு நெடுவ வந்து ஓகே ஓகே ஓகேன்னாரு. எல்லாம் அந்த கேமராமேன் எல்லாம் ஓகே ஓகே ஓகேன்னாங்க. எல்லாம் சொல்லிட்டு படம் எடுக்கிறாங்க. வேல் வாங்குறதுக்கு நம்முடைய சிவா, அப்ப ரொம்ப சின்ன பையன் நம்ம சிவாச்சாரியார், அந்த பெரிய நம்முடைய பெரிய சிவாச்சாரியாரினுடைய மகனார், அந்த அன்பு மகனார், அந்த சிவா தான் சின்ன பையன். அப்ப அவரு தான் வந்து வேல் வாங்குவாரு. ஓடி வந்து வேல் வாங்குறார். எல்லாரும் அரோகரா கோஷம் சொல்றாங்க. வாங்கியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. அப்ப முருகனுக்கு அந்த மாதிரி படம் எடுக்கிறதுல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கந்த சஷ்டி வந்து அஞ்சாவது நாள். ஆனால் நான் கந்த சஷ்டி படிச்சிட்டேன். நான் எப்படி படித்தேன்னா டிவியில் போட்டாங்க. அந்த டிவியில் போ பார்த்துக்கிட்டே நான் படிச்சுட்டேன். அந்த படிச்சுட்டு சாமிக்கு சாம்பிராணி போட்டிருக்கேன். இப்போ உங்ககிட்ட நான் வீடியோ போட்டுட்டு தான் நான் சூடம் வைக்கணும். நான் வந்து பூஜை வந்து நான் ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணுறேன். அதுவும் நான் சொல்லிட்டேன், விரதம்லாம் நான் எடுக்கலை, சாதாரணமாகவே தான் இருக்கேன். மூணு வேளையும் சாப்பிட்றேன். ஒரு நாள் கூட நான் ச ஒரு வேளை கூட அவருக்கு நான் எடுக்கலை. நான் சா எப்பவும் கும்புற மாதிரி தான் முருகனுக்கு நான் எடுத்துட்ருக்கிறேன். ஆனால் வந்து எனக்கு பிடிச்சது மட்டும் நான் சாப்பிடாம இருக்கேன். அது ஒன்று தான் எனக்கு எது பிடிக்குமோ அதை நான் சாப்பிடாம இருக்கேன். அது மட்டும்தான் கொஞ்சம் ஒரு அவருக்கு ஒரு அவருக்காக முருகனுக்காக எனக்கு எது பிடிக்குதோ அது நான் வந்து சாப்பிடாம இருக்கேன். எனக்கு இப்போ என்ன பிடிக்குதோ அது நம்ம சொல்லக்கூடாது, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் முருகனுக்காக அதை நான் சாப்பிடாம இருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து முருகனை நல்லா கும்பிட்டுக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன தேவையோ, என்ன உங்களுக்கு என்ன படிக்கணுமா படிங்க, கல்யாணம் ஆகணுமா சீக்கிரம் ஆகும், குழந்தை பிறக்காதவங்க குழந்தை பிறக்கும், உத்தியோகத்தில் வேலை இல்லாமல் தவிக்கிறவங்களுக்கு நல்லா வேலை கிடைக்கும். அப்புறம் வந்து ஏழவங்களுக்கெல்லாம் வந்து பாவம், அவங்களுக்கெல்லாம் சில பேருக்கெல்லாம் வந்து கா ஒரு பணம் இல்லாமல் இருக்கும், அவங்களுக்கெல்லாம் பணம் வரும். அதே மாதிரி நானும் அதே தான் வேண்டிக்கிறேன். செல்வ செழிப்போட ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன். என்னையும் வேண்டிக்கோங்க, நான் உங்களையும் நான் வேண்டிக்கிறேன் முருகனை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். முருகனுக்கு முருகனுக்காக நீங்கள் லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நாளைக்கு வந்து சூரசம்ஹாரம் சொல்லியிருக்கிறாங்க, அதுவும் பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பாருங்கள், மறக்காமல் பாருங்கள்.